இன்றைய மன்னா பிலிப்பியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனம். பிலிப்பியர் 4:13. என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. இந்த வசனத்தை அநேக முறை நம்ம தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை கர்த்தருடைய ஆவியானவர் இதை நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு பெலன் உண்டு. பவுல் சொன்ன ஒரு வாக்கியம். அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது இந்த நிருபத்தை எழுதினதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த சமயத்துல சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு பெலன் உண்டு. நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து நமக்கு ஒருவர் உண்டு. அந்த பலத்தினால எல்லாவற்றையும் செய்ய நமக்கு முடியும். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பெலன் உண்டு என்று சொல்லுங்க. சில நேரங்களில் நம்ம ஆவி, ஆத்மா, சரீரத்துல பலவீனமாக நம்ம கருதுகிறோம், பலவீனமாக நாம் எண்ணுகிறோம் அல்லது பலவீனப்படுகிறோம். ஆனால் அந்த சமயங்களில நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் நமக்கு உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளம் இருக்கலாம். உங்களுடைய குடும்ப காரியங்கள், உங்களுடைய அலுவலகத்தின் காரியங்கள் அல்லது உங்களுடைய ஊழியத்தின் காரியங்கள், நிறைய வேலைகள் இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் நீர் இருக்கிறீர். அப்படியே அவருடைய பெலன் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக இறங்கி வரும். இன்றைக்கு அவருடைய பெலனை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறக்கா நன்றி. நாங்களும் உம்மை பார்த்து சொல்ல விரும்புகிறோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எங்களுக்கு பெலன் உண்டு. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இன்னைக்கு அவங்க என்னெல்லாம் வேலைகளை செய்யணும்னு நினைத்திருக்கிறாங்களோ அதை எல்லாவற்றையும் செய்து முடிக்க பெலன் தாரும். ஜெயமாக நீர் முடித்து தாரும். கிருபையின் மேல் கிருபை இருக்கட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார்.